ஆடிப்பெருக்கின் அற்புதம், கங்கைக்கே வழிகாட்டிய காவிரியின் கதை. ஆடி மாதம் என்றாலே கரை புரண்டோடும் நதிகளும் கரையெங்கும் கூடும் மக்களும் காற்றில் தவழ்ந்து வரும் மல்லிகையின் மணமும் நம் நினைவுக்கு வரும். அந்த இனிய மாதத்தின் மிக முக்கிய நிகழ்வான ஆடிப்பெருக்கு வெறும் ஒரு நாள் கொண்டாட்டம் அல்ல. அது புராணக் கதையும் இயற்கையின் அறிவியலும் மனிதனின் நன்றியுணர்வும் சங்கமிக்கும் ஒரு வரலாற்று பெட்டகம். வாங்க, அதன் ஆழமான ரகசியங்களை அறிய ஒரு பயணம் போவோம். இந்த கதை பிரபஞ்ச நதியான கங்கையிடமிருந்து தொடங்குகிறது. கோடான கோடி மக்கள் தங்கள் பாவங்களை கரைக்க புனித நீராடும் கங்கை நதி ஒரு நாள் அந்த பாவச் சுமைகளால் பாரமாகி போனாள். தன் புனிதத்தை எப்படி மீட்டெடுப்பது என்று அறியாத அவள் கிருஷ்ண பரமாத்மாவிடம் சென்று முறையிட்டாள். புன்னகைத்த பரமாத்மா, கவலர்க்க கங்கையே, தென்னகத்தில் தவமிருக்கும் என் தங்கை காவிரி இருக்கிறாள். அவளிடம் செல். அவளின் புண்ணிய நீரில் நீ கலந்தால் உன் பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்று வழிகாட்டினார். தன்னையே புனிதப்படுத்தும் சக்தியை காவிரி அன்னை பெற்றிருக்கிறாள் என்பதை கேட்டு அவள் ஆனந்த பெருக்கில் ஆர்ப்பரித்து எழுந்தாள். அந்த மகிழ்ச்சி வெள்ளத்தில் காவிரி கரையில் கோவில் கொண்டிருக்கும் பெருமாளை தரிசிக்க புறப்பட்டாள். ஆதிரங்கமான ஸ்ரீரங்கப்பட்டினம், மத்தியரங்கமான சிவசமுத்திரம், அந்திரங்கமான ஸ்ரீரங்கம் என மூன்று திருத்தலங்களிலும் ரங்கநாதரை வணங்கி மகிழ்ந்தாள். இந்த தெய்வீக நிகழ்வே ஆடிப்பெருக்கு விழாவின் புராண இதிகாசமாக போற்றப்படுகிறது. புராணம் ஒரு புறம் இருக்க, நம் முன்னோர்கள் இயற்கையை எவ்வளவு நுட்பமாக கவனித்திருக்கிறார்கள் என்பதற்கு ஆடிப்பெருக்கே சாட்சி. புது வெள்ளத்தின் புத்துணர்ச்சி. ஆடி மாதத்தில்தான் தென்மேற்கு பருவமழை வலுப்பெற்று காவிரியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் புது வெள்ளம் கரை புரண்டு ஓடி வரும். இந்த தண்ணீரில் தாதுக்களும் உயிர்ச்சத்துக்களும் நிறைந்து விவசாயத்திற்கு தேவையான வளத்தை அள்ளி வரும். இந்த புது வெள்ளத்தை வரவேற்பதே இந்த விழா. வானியல் ரீதியாக இந்த ஆடி 18ஆம் நாள் ஒரு சிறப்பான நாள். சூரியன் சனி பகவானின் ஆதிக்கத்தால் உள்ள சூரியன் சனி பகவானின் ஆதிக்கத்தில் உள்ள பூசம் நட்சத்திரத்தில் இருந்து விடுபட்டு புதன் ஆளும் ஆயில்யம் நட்சத்திரத்திற்குள் நுழையும் வானியல் அற்புதம் இன்று நிகழ்கிறது. இதனால் சூரியனிடமிருந்து வெளியாகும் புத்துணர்ச்சி மிக்க சக்தி வாய்ந்த கதிர்கள் இந்நாளில் விதைக்கப்படும் விதைகளுக்கு அபரிமிதமான வளர்ச்சி ஆற்றலை கொடுக்கின்றன. இதனால்தான் பயிர்கள் செழித்து வளர்கின்றன. ஆடிப்பெருக்கு விழாவின் உச்சக்கட்டமாக ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் படித்துறையில் ஒரு நெகிழ்ச்சியான நிகழ்வு அரங்கேறும். ஸ்ரீரங்கம் கோவிலிலிருந்து அரங்கன் அழகே உருவாய் எழுந்தருளி தன் தங்கை காவிரிக்கு சீர்கொடுப்பார். ஒரு பாசமிகு சகோதரனைப் போல புடவை, காதோலை, கருகமணி, தாலி, மங்களப் பொருட்கள் என அனைத்தையும் காவிரி அன்னைக்கு சமர்ப்பிப்பார். அந்த தெய்வீக காட்சியை காண்பதே பெரும் பாக்கியம். ஆடிப்பெருக்கின் பலன்கள் நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலுக்கும் பன்மடங்கு பலன் உண்டு. கங்கையின் பாவத்தையே போக்கிய காவிரியில் இன்று நீராடினால் நம் பாவங்கள் அனைத்தும் தொலையும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. சுமங்கலி பெண்கள் அம்மனை வழிபட்டு புதிய மஞ்சள் கயிற்றை மாற்றிக்கொள்வதால் கணவரின் ஆயுள் பெருகி தீர்க்க சுமங்கலியாக வாழ்வார்கள். இந்நாளில் தங்கம் போன்ற மங்கள பொருட்களை வாங்கினால் அது மேலும் மேலும் பெருகும் என்பது ஐதீகம். சப்த கன்னியரை இந்நாளில் வழிபட்டால் நினைத்த காரியங்கள் கைகூடும். வாழ்வில் வசதி வாய்ப்புகள் பெருகும். ஆடிப்பெருக்கு என்பது வெறுமனே நீர்நிலைகளை வணங்குவது மட்டுமல்ல, அது நமக்கும் நம்மை வாழ வைக்கும் இயற்கைக்கும் இடையிலான ஒரு புனிதமான உறவை கொண்டாடும் திருநாள். அந்த அரங்கனின் அருளையும் காவிரி அன்னையின் கருணையையும் ஒரு சேர பெற இதைவிடச் சிறந்த நாள் வேறில்லை.